நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 15ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. இந்த எலக்ட்ரிக் கார் தீப்பிடித்து எரிகின்ற பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இதை வாங்குறதா இல்லையா என்று மக்கள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். என்னென்றால் 2030ஆம் ஆண்டிலிருந்து எலக்ட்ரிக் கார் தான் லண்டன் சிட்டிக்குள்ள போக முடியும் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. சில நேரம் அது மீண்டும் கால நீடிப்பு அதிகரிக்கலாம். ஏனெனில் அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ஏன்னா சார்ஜிங் பாயிண்ட் இவ்வளவு பெரிய முன்னேற்றம் அடைந்த நாட்டிலேயே சார்ஜிங் பாயிண்ட் போதாமல் இருக்கிறது. எல்லா இடங்களிலும் இப்ப பெட்ரோல் கார்களை இல்லாமல் ஆக்கினால் சார்ஜிங் பாயிண்டை வைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. நேற்று அதிகாலை 2 மணி அளவில் ஏற்பட்ட பெரும் தீ, டெபிஷாரின் வேலி பிரிட்ஜில் ஏற்பட்ட பெரும் தீ, எலக்ட்ரிக் கார் பத்தி எரிந்து அந்த அவசர கால தீயை அணைக்க 1 மணி நேரம் ஆகிவிட்டது தீயணைப்பு படை வீரர்களுக்கு. குறைந்தது 4 வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன இந்த எலக்ட்ரிக் கார் பேட்டரி பற்றி எரிந்து. ஆகவே இதை வாங்கலாமா விடலாமா, இது பாதுகாப்பானதாக என்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இப்ப அதை வாங்கினாலும் கூட இப்ப பெட்ரோல்னா ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன்ல பெட்ரோல் அடிச்சுட்டு போகலாம். ஆனால் எலக்ட்ரிக் வந்து நின்றுட்டுதுன்னா அந்த இடத்துல நிற்கணும். அதுக்கு பிறகு WRACO வந்துதான் அதை தூக்கி கொண்டு போக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. பலர் இப்ப வாங்கின பலர் இப்பொழுது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப நேரடியாக என்னிடமே பலர் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்தது வந்து இது மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அக்கம் பக்கத்துல உள்ளாக்கள் சுவாசிக்க சிரமப்பட்டிருக்கின்றார்கள். ஏன்னா வீசிங் உள்ளாக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. லித்தியம் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை, அந்த புகை, நச்சு புகை. அடுத்தது நவம்பர் 23லயும் ஒரு பெரும் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ரீசார்ஜ் செய்யக்கூடிய லித்தியம் அயன் பேட்டரியை உள்ளடக்கியதாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக தீயணைப்பு படை வீரர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தீயணைப்பு மற்றும் மீட்பு விஷயங்கள் தொடர்பாக ஒரு எச்சரிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். என்னென்னா, காரின் தயாரிப்போடு பொருந்தாத சார்ஜிங் பாயிண்டை வந்து ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம் என்று தெரிவிக்கின்றார்கள். இப்ப என்னன்னா போற இடங்கள் எல்லாம் சார்ஜ் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்கு. இப்ப சூப்பர் மார்க்கெட்ல போய் சார்ஜ் பண்ணலாம், அது இதுக்கு பொருந்துதா இல்லையா, அது சூப்பர் மார்க்கெட்ல வந்து குறைந்த கிலோஹெட்ஸ் தான் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கார் விபத்துல வந்து ஒரு நபர் காருக்கு உள்ளே இருந்திருக்கிறார், அப்ப வெடித்திருக்கிறது. ஒரு நபர் ஜன்னல்ல இருந்து ஜன்னலை திறந்து கொண்டு அதுக்குள்ளால தப்பிக்க பார்த்திருக்கிறார். என்னென்றால் லொக்கா இருந்திருக்கு, பதட்டம் தானே உடனே வெடித்த உடனே. அப்ப ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறார், இது மிகவும் தீவிரமாக இருந்தது, தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருந்தது, இது பார்க்க கஷ்டமா இருந்தது என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அவர்களுக்கு ஆஸ்மா இருக்கிறது. இது வந்து 2 வாரங்களுக்கு இந்த பிரச்சனை தனக்கு இருந்தது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே நடந்த ஒரு விபத்து இது மிகவும் பயமாக இருக்குது, இதை எலக்ட்ரிக் காரை பாவிக்கிறதா இல்லையா என்று பயமாக இருக்குது என்று அவர் சொல்றார்.
அப்போ வருத்தம், சுகவீனமானவர்கள் அந்த அந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது. மிகப்பெரிய கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்கள் அங்கு இருக்கின்றன என்று அவர் குறிப்பிடுகின்றார். தெருக்களில் அதிக மின்சார வாகனங்கள் மிகவும் பெரிய பிரச்சனையாக மாறும் என்று கவலைப்படுகின்றேன் என்று ஒரு தீயணைப்பு படை வீரர் தெரிவித்திருக்கின்றார். பாக்ஸ்டனில் இருந்து சிறப்பு உபகரணங்களை எல்லாம் கொண்டு வந்து அதை அணைக்க பார்த்த பொழுது இப்ப இந்த வெறுமனே தண்ணியால் அணைக்க முடியாம போய் அந்த ஃபோம் எல்லாம் கொண்டு வந்து அணைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. வேலிபிரிட்ஜில் உள்ள ஜோச்ரல் மீதோவில் ஒரு வாகன தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏன்னா வந்ததும் மின்சார வாகனம் முழுவதுமாக பற்றி எரிந்து கொண்டிருந்தது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். நச்சு புகை வராமல் தடுக்க வேண்டும். இப்ப சுவாச கருவி அணிந்திருந்த தீயணைப்பு வீரர்கள் வந்திருக்கிறார்கள். அடுத்தது வந்து 2 ஹோஸ்டில் ஜெட் விமானங்களும் வந்திருக்கின்றன. அந்த இதை ஊத்தி அணைக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள வீடுகள் எல்லாம் பற்றி விட்டதுன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தீ விபத்து பெரும்பாலும் இந்த வாகனத்தினுடைய என்ஜின்ல தான் நடந்திருக்கிறது. என்னன்னா பேட்டரியில தான் நடந்திருக்கிறது. மின்சார வாகனங்கள் பொதுவாக இந்த ரீசார்ஜ் செய்யக்கூடிய லித்தியம் அயன் பேட்டரியால் இயக்கப்படுகின்றன. ஆகவே இந்த பேட்டரிகள் பழுதடைந்து அல்லது சேதமடைந்து அல்லது அதிக வெப்பத்துக்கு உள்ளாகும் பொழுது கடுமையான மற்றும் வெடிக்கும் தீயை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த கார்கள் பாதுகாப்பானதா என்று இப்பொழுது வாத பிரதிவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், மின்சார வாகனத்தை பாதுகாப்பாக பயன்படுத்துவது குறித்த ஆலோசனைகளை கொஞ்சம் சொல்லியிருக்கிறார்கள். டிரைவர் இருக்கையில் ஏறுவதற்கு முன் வாகனத்தின் கையேட்டை கவனமாக படித்து அனைத்து வழிமுறைகளையும் பின்பற்றுவதை உறுதி செய்யவும். இப்ப ஒவ்வொரு முறையும் அதை படித்து அந்த பெரிய புக் வந்து அதை படிச்சு பாடமாக்கி வாகனத்தை ஓட்ட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதா என்ற கேள்வி இருக்குது. வாகனத்தை சார்ஜ் செய்யும் பொழுது உற்பத்தியாளரின் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். காரின் தயாரிப்புடன் பொருந்தாத சார்ஜிங் பாயிண்டை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். எங்களுக்கு எப்படி தெரியும் இந்த சார்ஜ் பாயிண்ட் இதுக்கு ஓகேயா இல்லையான்னு? இப்ப போட்டோன்னா பிளக் அடிபட்டுச்சுன்னா சரி, அவ்வளவுதான். அதுக்கு மேல யோசித்து கொண்டிருக்கல. அது இப்ப பெட்ரோல் காரன்னா பிரச்சனை முடிஞ்சுது. ஆனா இந்த சார்ஜிங் பாயிண்ட காரின் தயாரிப்போடு பொருந்தாத சார்ஜிங் பாயிண்ட ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம் என்றால், இப்ப போய் சார்ஜிங் பாயிண்ட்ல சார்ஜரை போடைக்குள்ள அந்த பிளக் இன் பண்ணைக்குள்ள அது சரியா இருந்தா சரிதான், அதுக்கு அங்கால யோசிச்சு கொண்டிருக்க முடியாது எங்களுக்கு. அடுத்தது வந்து ஏதாவது பிரச்சனைகள் சிக்னலை கண்டால் உடனடியாக கார் மற்றும் சார்ஜிங் ஸ்டேஷனை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு உற்பத்தியாளரை தொடர்பு கொள்ளவும்.
இப்ப இது எவ்வளவு பெரிய சிக்கல். இப்ப கார் ஓடிக்கொண்டிருக்கிறதா, இது வெடிக்குமா வெடிக்காதா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறதா என்றது மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப வாகனத்தை வீட்டிலேயே சார்ஜ் செய்வதற்கான பாதுகாப்பான மற்றும் சிறந்த வசதியான வழி ஒரு பிரத்யேக அந்த சுவர் பெட்டி சார்ஜிங் பாயிண்ட் வழியாகும். இது ஒரு தகுதி வாய்ந்த பதிவு செய்யப்பட்ட மற்றும் திறமையான எலக்ட்ரீஷியனால் மட்டுமே நிறுவப்படுவதை உறுதி செய்யவும். அப்படித்தான் செய்கின்றார்கள். ஆகவே இது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது இந்த காரை வச்சு மெயின்டைன் பண்றது. உங்கள் காரை ஒரு EV நிபுணர் அல்லது கார் டீலர்ஷிப்பில் தவறாமல் பரிசோதிக்கவும். எப்பப்ப பரிசோதிக்கிறது என்ற பிரச்சனை இருக்கு. ஏதாவது பிரச்சனை வந்தா தானே போய் பரிசோதிக்கலாம். ஒரே வந்து போய் பரிசோதித்து கொண்டிருக்க இயலாது. இப்ப கரேஜில் இல்லாம வேற இடங்கள்ல சார்ஜ் பண்றது அவ்வளவு உசிதம் இல்லை. ஆனா எல்லா இடங்கள்லையும் சார்ஜ் பண்ணத்தானே வேணும். முடிஞ்சதுன்னா சார்ஜ் பண்ண வேணும். அடுத்தது வந்து கரேஜில் வந்து புகை எச்சரிக்கையை போகட்டுமாம். அடுத்து லித்தியம் அயன் பேட்டரிகள் தீப்பிடித்தால் நீங்களே தீயை அணைக்க முயற்சிக்காதீர்கள், உடனே வெளியே ஓடுங்கள், 999 அழைக்கவும் என்று சொல்கின்றார்கள். அங்கு அவர்கள் வந்தாலும் ஹெலிகாப்டரை கொண்டு வந்து அந்த ஃபோமை போட்டால் தான் அது சில நேரங்களில் நிற்குது. மேலும் மின்சார வாகன பாதுகாப்பு தகவலுக்கு மின்சார பாதுகாப்பு வலைத்தளத்தை பார்வையிட சொல்லி சொல்கின்றார்கள். என்னென்னா 2024-25 வரையிலான மின்சார வாகன தீ விபத்து இப்பொழுது எப்படி இருக்குன்னா 1,00,000 வாகனங்களுக்கு 25 வாகனங்கள் தீப்பிடிக்குதாம். இப்ப இதே பெரிய பிரச்சனை. இப்ப எந்த வாகனம் தீப்பிடிக்கும் என்று யாருக்கு தெரியும்? 0.025% தான் தீ விபத்து இருக்குது என்று சொல்கின்றார்கள். என்னன்னா ஏற்கனவே போட்டிருந்தார்கள், 1,00,000 வாகனங்கள் தோராயமாக 25% தீ விபத்துகளை சந்திக்கின்றன என்றால், இங்க கணக்கு சொல்கின்றார்கள் 1530 வாகனங்கள் தீ விபத்துக்கு அண்மையில் இருக்கின்றன. ஆகவே விபத்தாக கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த ஹைபிரிட், பிளக்கின் ஹைபிரிட் இருக்குதானே, அது 1,00,000 கிட்டத்தட்ட 3475 உயர்ந்திருப்பதை காட்டுகிறதாம். ஆபத்துள்ள வகையாக ஆக்குகிறது. அப்ப பிளக்கின் ஹைபிரிட் வந்தாலும் நீங்கள் பெட்ரோல தான் ஓட வேணும். அதை அடிக்கடி இப்ப அது என்ன கிட்டத்தட்ட ஒரு 20 மைலுக்கு தான் ஓடக்கூடியதா இருக்கும். அப்ப உலகளாவிய புதிய கார் விற்பனையில மின்சார வாகனங்கள் இப்பொழுது கால் பங்கை கொண்டிருக்கின்றன. இருப்பினும் சந்தைகளில் மொத்த வாகன தீ விபத்துகள் ஒற்றை இலக்க பங்கை தான் கொண்டிருக்கிறான். சரி, பெர்சன்டேஜ் வகையாக குறைவுதான். இப்ப மின்சார வாகனங்கள் தீ பிடிக்காமல் இருப்பதற்கு அது வந்து நல்ல கூலா வைத்திருக்க வேணும் பேட்டரி என்று சொல்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய பிரச்சனை. இப்ப 2025ஆம் ஆண்டின் இறுதியில் சாலையில் உள்ள மொத்த மின்சார வாகனங்களின் எண்ணிக்கை 2023ஆம் ஆண்டை விட கிட்டத்தட்ட 2025ல 2023 விட கிட்டத்தட்ட 2 மடங்காக அதிகரித்திருக்கிறது. உலகளாவிய விற்பனை 17 மில்லியன் வாகனங்கள் உலகளாவிய விற்பனையில் அதிகரித்திருக்கிறது. 2025 விற்பனை 20 தொடக்கம் 22 மில்லியன் வாகனங்கள் வந்திருக்கின்றன 2025. லூட்டன் காப்பாக்கில் கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்னர் ஒரு மின்சார வாகனம் வெடித்தது. அதன் மூலம் கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக கார்பாக் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. மின் கோளாறு காரணமாக, அதான் மின்சார வாகனம் என்னன்னா டீசல் ஹைபிரிட் வாகனம், இந்த பிளக்கின் ஹைபிரிட் வாகனம், இதுதான் வெடித்து லூட்டன் ஏர்போர்ட் காப்பாக்கில் மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஆகவே இப்ப இந்த இவி வாகனத்தை வாங்குறதா இல்லையா அவர்கள் சொல்கின்றார்கள். உண்மையில இந்த மன அழுத்தம் என்பது உணரப்பட்ட ஒரு விஷயம். ஆகவே இப்ப எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கள் வந்து எவ்வளவு தூரம் பாதுகாப்பானது என்னன்னா, அதுக்குள்ள பேட்டரிகளுக்குள்ள பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த லித்தியம் பேட்டரி வெடித்து சிதறுகிறது, அப்ப வீடுகள் எல்லாம் பற்றுகின்றன என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. ஆகவே ஆனால் 2030ல இருந்து எலக்ட்ரிக் வாகனம் கட்டாயம் என்கின்ற ஒரு விஷயம் இங்கே வந்துவிட்டால் எலக்ட்ரிக் வாகனம் தான் லண்டனில் ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மிகப்பெரிய ஒரு பக்கம் ஆபத்து, ஒரு பக்கம் சூழல் மாசடைவது தொடர்பாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.